ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தடைகளற்ற வாழ்க்கை என்பது உண்மையில் சங்கமயுகத்தின் அனைத்திலும் பெரிய பரிசாகும். எந்த ஒரு மனிதர் தனது வாழ்க்கையை தடைகளற்றதாக வைத்துக் கொள்கிறாரோ அவர் உண்மையில் மிகுந்த புத்திசாலி மற்றும் சக்தி நிறைந்தவராவார். மேலும் அப்படிப்பட்ட ஆத்மாக்கள்தான் சத்யுக ராஜ்யத்தில் ராஜ அதிகாரிகளாக இருக்கிறார்கள். அது தடைகளற்ற ராஜ்யமாகும். அங்கே எந்த ஆபத்துகளும் இருக்காது. அங்கே எந்த இயற்கை சீற்றங்களும் இருக்காது. எந்த விதமான பயமும் இருக்காது. அங்கே எந்த விதமான நோய் நொடியும் இருக்காது. பிரஜைகளுக்குள்ளும் மிகுந்த அன்பும் மகிழ்ச்சியும் இருக்கும். அனைவரும் தர்மப்படி வாழ்வார்கள். எனவே வாருங்கள், நமது வாழ்க்கையை தடைகளற்றதாக ஆக்கிக் கொள்வோம். ஆழமாக சோதனை செய்வோம். எனது வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் தடையை ஏற்படுத்துகிறது? எனது சம்ஸ்காரம், எனது நடவடிக்கைகள், நான் யோசிக்கும் விதம் அல்லது பிறரது தரப்பிலிருந்து வரக்கூடிய சில விஷயங்கள். வாழ்க்கையில் பிறரது தரப்பிலிருந்தும் தடைகள் ஏற்படுகின்றன என்பது உண்மைதான். ஆனால் நாம் நமது பார்வையை உயர்த்தி விடுவோமானால், நமது சுயமரியாதையை உயர்த்தி கொள்வோமானால், பிறருடைய எப்படிப்பட்ட நடவடிக்கையும் நமக்கு விளையாட்டாக தோன்றும். எவ்வாறு சின்ன குழந்தைகளின் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு சின்னதாக தோன்றுகின்றன, ஏனென்றால் அவர்கள் ஒன்றும் அறியாதவர்கள். அவ்வாறே நாம் பிறரை கருதி அவர்களிடமிருந்து வரக்கூடிய தடைகளிலிருந்து விடுபட்டிருப்போம். ஏனென்றால் சேவையின் களத்தில் ஆங்காங்கே மோதல்கள் ஏற்படுகின்றன. சேவையின் களத்தில் பல தடைகள் ஏற்படுகின்றன. ஒருவர் மற்றவரது கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாத போது சேவையின் களத்திலும் தடைகள் ஏற்படுகின்றன. அப்படிப்பட்ட சேவை வளர்ச்சி பெறுவதில்லை. மேலும் எந்த ஒரு சேவையில் தொடக்கத்திலேயே தடைகள் ஏற்படுகின்றனவோ அதன் மூலம் வெளிப்படும் ஆத்மாக்களும் தடைகளோடு இருக்கிறார்கள். எனவே நமது சுபாவத்தை சகஜமானதாக ஆக்கிக் கொள்வோம். கலியுகத்தில் இருந்தாலும் நாம் கலியுகத்தில் இல்லாததை போன்ற உணர்வு இருக்க வேண்டும். அதன் தாக்கத்திலிருந்து விடுபட்ட நிலையில் நாம் இருக்க வேண்டும். நாம் இதிலிருந்து விலகியவர்கள். நாம் கலியுகத்தை சார்ந்தவர்கள் அல்ல. நாம் சங்கமயுகத்தினராவோம். நாமோ தேவ குலத்தை சார்ந்தவர்களாவோம். நாம் ஈஸ்வரிய குடும்பத்தினராவோம். நமது சுபாவ சம்ஸ்காரம் எவ்வாறு இருக்க வேண்டுமென்றால் எந்த ஒரு விஷயமும் தடையாக நம் முன்னால் வரவே கூடாது. நமது வாழ்க்கையையும் தடைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கையாக அனுபவம் செய்வோம். உடலில் நோய்கள் வந்தாலும் சரி, குடும்பத்தில் ஏதோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, வேறு எந்த விஷயம் நடந்தாலும் சரி, திடீரென்று ஏதோ அபசகுணமான விஷயங்கள் சோகமான சம்பவங்கள் ஏற்பட்டாலும் சரி, அவற்றை தடைகளாக நினைக்கக்கூடாது. நமது சிந்தனைகளை நேர்மறையாக வைத்துக் கொள்வோம். நமது கண்ணோட்டத்தை நேர்மறையாக ஆக்குவோம். ஒவ்வொரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வோம். உடலிற்கு நோய் வந்திருக்கிறது, எண்ணத்தை உருவாக்குவோம். இந்த நோய் வந்திருக்கிறது, சரி பரவாயில்லை, எனக்கு ஓய்வு கிடைத்தது, இப்போது நான் நன்றாக யோக பயிற்சி மேற்கொள்வேன். வேறு ஏதோ பிரச்சனை வந்துவிட்டது, சரி பரவாயில்லை, பெரிய பிரச்சனையாக வர வேண்டியது சிறிய தடையாக வந்து சென்று விட்டது. நமக்கு பாபாவை நினைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்க பெற்றது. அவரது உதவியை பெறுவதற்கான அழகான அனுபவங்கள் கிடைத்தன. இவ்வாறு நமது சிந்தனைகளை நேர்மறையாக மாற்றிவிட்டால் அவை தடைகளாகவே தோன்றாது. மேலும் அவை சகஜமாக முடிவடைந்துவிடும். ஆனால் அடிப்படையில் நமது சுபாவ சம்ஸ்காரங்களின் தடையிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். எங்குமே தூய்மையற்ற தன்மையின் தடை இருக்கக்கூடாது. எங்குமே கோபத்தின் தடை இருக்கக்கூடாது. அதிகமாக சிந்திப்பதற்கான பழக்கத்தின் தடையும் நமக்கு இருக்கக்கூடாது. எனவே தன்னைத்தான் சோதனை செய்வோம். எனது வாழ்க்கை தடைகளற்றதாக இருக்கிறதா? மேலும் அனுதினமும் அதிகாலையில் தந்தையிடம் தடைகளற்றவராகுக என்ற வரத்தை பெற்றுக்கொள்வோம். பாபாவுக்கு அருகாமையில் செல்வோம். அவரது வரமளிக்கும் கரத்தை தலைமீது அனுபவம் செய்வோம். மேலும் பாபா குழந்தாய் தடைகளற்றவராகுக என்று வரமளிக்கின்றார். மேலும் வெற்றி மூர்த்தியாவாய் என்றும் வரமளிக்கின்றார். அனுதினமும் இப்படிப்பட்ட எண்ணங்களை ரிப்பீட் செய்வோம். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் தடைகளற்றவனாவேன். நான் தடைகளை அழிக்கக்கூடியவனாவேன். இவை பாபாவிடமிருந்து எனக்கு கிடைக்கப்பெற்ற வரங்களாகும். கூடவே பாபாவின் ஒளிக்கிரணங்களை கிரகித்து கொண்டே இருப்போம். அதன் மூலம் தடைகளை அழிப்பதற்கான சக்தியை பெற்றுக்கொள்வோம். ஓம் சாந்தி.